இது August 28, 2025 அன்று நடந்த கதை. எல்லோரும் தங்கள் வேலைகளில் மும்முரமாக இருந்த மதியம். வீட்டு முற்றத்தில் அமர்ந்திருந்த ஒரு சாதாரண பெண் வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு மனதிற்கு ஓய்வு அளிக்க தனது மொபைலை எடுக்கிறாள். சோர்வு மற்றும் குழப்பத்தால் நிறைந்த மனதை லேசாக்க அவள் அடிக்கடி சமூக ஊடகங்களில் நேரத்தை செலவிடுவாள். இந்த முறையும் அவள் இன்ஸ்டாகிராமை திறந்து ஒன்றின் பின் ஒன்றாக ரீல்களை பார்க்க ஆரம்பித்தாள். வண்ணமயமான பாடல்கள், நடனம் மற்றும் பல்வேறு வகையான வேடிக்கை நிறைந்த வீடியோக்களுக்கு இடையில் அவளுடைய மனம் சிறிது நேரம் தனது வலியை மறந்துவிட்டது. ஆனால் இந்த ரீல்களின் பயணம் திடீரென்று ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகிறது. திரையில் ஒலிக்கும் போது ஒரு ரீல் வருகிறது. அதில் அவள் கண்கள் நிற்கின்றன. அந்த ரீலில் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் பாடலுக்கு உதடு ஒத்திசைத்துக் கொண்டிருந்தனர். சிரித்துக்கொண்டே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தபோது இருவரும் பாடலின் இசையில் மூழ்கினர். பொதுவாக இதுவும் மற்றொரு வீடியோவாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பெண்ணின் கண்கள் திடீரென்று விழித்தெழுகின்றன. அவளுடைய இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்குகிறது. இந்த மனிதன் வேறு யாருமல்ல, அவளுடைய சொந்த கணவர் என்று அவள் உணர்கிறாள். பல வருடங்களுக்கு முன்பு திடீரென்று தன் வாழ்க்கையிலிருந்து மறைந்து போன, இதுவரை அனைவரும் இறந்துவிட்டதாக கருதிய கணவர். நடுங்கும் கைகளுடன் அவள் அந்த ஐடிக்கு சென்று அவர் உருவாக்கிய அனைத்து ரீல்களையும் ஒவ்வொன்றாக பார்க்கத் தொடங்குகிறாள். அவள் எவ்வளவு அதிகமாக ரீல்களை பார்க்கிறாளோ, அவ்வளவு அதிகமாக இந்த நபர் தனது கணவர் என்று அவள் உறுதியாக நம்புகிறாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வழியத் தொடங்குகிறது. அவள் மனதில் நம்பிக்கையின் கதிர் விழிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஆழ்ந்த பயமும் வருகிறது. அவள் யோசிக்கத் தொடங்குகிறாள், இது உண்மையா அல்லது என் கண்கள் என்னை ஏமாற்றுகின்றனவா? இந்த குழப்பத்தில் அவள் உடனடியாக தன் குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் உறுப்பினரிடம் சென்று உற்சாகமாக, பார், அவர் என் கணவரைப் போலவே இருக்கிறார். இவர் என் கணவர், கவனமாக பாருங்கள் என்று கூறுகிறாள். ஆனால் அதற்கு பதிலளிக்கும் விதமாக அவளுக்கு அதிர்ச்சியூட்டும் வார்த்தைகள் கிடைக்கின்றன. குடும்ப பெண் ஆழ்ந்த மூச்சை எடுத்து, குழந்தாய், நீ அதிர்ச்சியில் இருக்கிறாய். உன் கணவர் இந்த உலகில் இல்லை என்பது உனக்குத் தெரியாது. நாம் அனைவரும் அவரை இழந்துவிட்டோம். நீ நினைப்பது உன் மனதின் மாயை என்று கூறுகிறாள். இந்த வார்த்தைகளை கேட்டதும் அவளுடைய இதயம் துண்டு துண்டாக உடைந்தது போல் உணர்ந்தாள். ஆனால் அவளுக்குள் ஒரு பிடிவாதம், உண்மையை பற்றி பிடிக்கும் வலிமை இருந்தது. இல்லை, என் கணவர் உயிருடன் இருக்கிறார், அவ்வளவுதான் என்று அவள் முடிவு செய்கிறாள். உலகம் முழுவதும் அவளுக்கு எதிராக நின்றாலும் அவளுடைய நம்பிக்கை அசையத் தயாராக இல்லை. அவளுடைய குடும்பத்தினரிடமிருந்து எந்த ஆதரவும் கிடைக்காததால் அவள் நேரடியாக அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு செல்கிறாள். அங்கு அவள் காவல் நிலையத்தின் மூத்த அதிகாரியை சந்தித்து தனது முழு சோதனையையும் அவரிடம் கூறுகிறாள். அவளுடைய குரல் நடுங்கியது. அவள் கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனால் அவளுடைய தைரியம் அசைக்க முடியாதது.
அவள், ஐயா, என் கணவர் மறைந்துவிட்டார். அவர் இறந்துவிட்டார் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் அவர் உயிருடன் இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். இதைத்தான் நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்திருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் விசாரிக்கலாம். நான் தவறு செய்ததாக நிரூபிக்கப்பட்டால் நான் அதை ஏற்றுக்கொள்வேன். ஆனால் தயவு செய்து ஒரு முறை நான் சொல்வதை கேளுங்கள். காவல் நிலையத்தில் இருந்த அனைவரும் அவருடைய அழுகையை கேட்டு அதிர்ச்சியடைந்தனர். பல வருடங்களுக்குப் பிறகு திடீரென்று இதுபோன்ற கூற்றை சொல்வது எளிதல்ல. ஆனால் காவல் அதிகாரி வட்ட அதிகாரி சந்தோஷ் குமார் சிங் அவள் கண்களில் மறைந்திருந்த உண்மையையும் வலியையும் உணர்ந்தார். அவர் பொறுமையாக அவள் சொல்வதை கேட்டு, மகனே, நீ வீட்டிற்கு போ. இந்த விஷயத்தை நாங்கள் விசாரிப்போம். உன் வலி இப்போது கேட்கப்படாமல் போகாது என்று உறுதியளித்தார். இந்த உறுதிமொழியை கேட்டதும் அந்த பெண்ணின் இதயம் கொஞ்சம் லேசாக உணர்ந்தது. ஆனால் அவள் மனதில் எழுந்த கேள்விகளின் புயல் நிற்கவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக, பல ஆண்டுகளாக இறந்துவிட்டதாக எல்லோரும் நம்பிய ஒருவர் எப்படி திடீரென்று சமூக ஊடகங்களில் தோன்ற முடியும்? இது ஒரு புரளியா அல்லது இதுவரை அடக்கப்பட்ட உண்மையா? இங்கிருந்து அந்த வேதனையான ஆனால் அதிர்ச்சியூட்டும் கதையின் உண்மையான அடுக்குகளை கண்டறியும் பயணம் தொடங்குகிறது. காவல்துறை அதிகாரி சந்தோஷ்குமார் சிங் இந்த வழக்கை கையில் எடுத்தபோது முதலில் அவர் செய்ய தீர்மானித்தது அந்த பெண்ணின் கதையின் அடிப்பகுதிக்கு செல்வதுதான். இந்த வழக்கு வெறும் காணாமல் போதல் மட்டுமல்ல, அதன் பின்னால் மறைந்திருக்கும் ஆழமான மர்மமும் வலியும் நிறைந்திருப்பதை அவர் உணர்ந்தார். அதனால்தான் அவர் கோப்புகளை தேடத் தொடங்கினார், பழைய ஆவணங்களை பார்த்தார், சாட்சிகளின் வாக்குமூலங்களை படிக்கத் தொடங்கினார். மெதுவாக இந்த வழக்கு அவரை 7-8 ஆண்டுகள் பின்னோக்கி அழைத்துச் சென்றது. கதை ஹர்தோய் மாவட்டத்தின் அட்டாமாவ் கிராமத்திலிருந்து தொடங்குகிறது. இந்த கிராமம் சிறியதாக இருக்கலாம், ஆனால் இங்குள்ள மரபுகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் மிகவும் ஆழமானவை. மக்கள் பாப்லுவை அன்பாக அழைக்கும் ஜிதேந்திரகுமார் இந்த கிராமத்தில் வசிப்பவர். பாப்லு ஒரு தொழில்துறை தொழிற்சாலையில் மாஸ்டர் கட்டராக வேலை செய்தார். மேலும் அவரது திறமைகளுக்கு பெயர் பெற்றவர். அவர் கடின உழைப்பாளி, ஆனால் எங்கோ அவரது இயல்பில் கோபம் மற்றும் பிடிவாதத்தின் ஒரு பார்வை இருந்தது. இந்த நேரத்தில் அவரது வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் வருகிறது. அருகிலுள்ள முரார் நகர் கிராமத்தில் வசிக்கும் சீலு என்ற பெண்ணுடன் அவரது திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. இரு குடும்பங்களும் சந்தித்து கலந்துரையாடி இறுதியாக உறவு உறுதி செய்யப்படுகிறது. ஏப்ரல் 2017 தேதிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இந்த திருமணம் முழு கிராமத்திலும் விவாதப் பொருளாகிறது. ஏப்ரல் 28, 2017 அன்று பப்லுவும் சீலுவும் மிகுந்த ஆடம்பரத்துடனும் நிகழ்ச்சியுடனும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். திருமண ஊர்வலம் தொடங்குகிறது. இசைக்குழுவின் சத்தம் ஒலிக்கிறது. உறவினர்களும் விருந்தினர்களும் அலங்கரிக்கப்படுகிறார்கள். சீலு சிவப்பு உடையில் மணமகளாக மாறும்போது முழு குடும்பமும் மகிழ்ச்சியடைகிறது. கிராமவாசிகள், நாங்கள் எவ்வளவு அழகான ஜோடியை உருவாக்கியுள்ளோம், கடவுள் அவர்களை என்றென்றும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கட்டும் என்று கூறுவார்கள். திருமணத்திற்கு பிறகு முதல் சில மாதங்களுக்கு எல்லாம் சாதாரணமாகவே நடக்கும். சேலு தனது மாமியார் வீட்டில் வீட்டை கவனித்துக் கொள்ளத் தொடங்குகிறாள். மெதுவாக மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் கடந்து செல்கின்றன. வாழ்க்கையில் சிறிய சச்சரவுகள் ஏற்படுகின்றன. ஆனால் இது ஒவ்வொரு திருமண வாழ்க்கையின் ஒரு பகுதியாகும். ஆனால் இந்த சாதாரண தகராறு எப்போது ஒரு ஆழமான பள்ளமாக மாறியது என்பது யாருக்கும் தெரியாது. நவம்பர் 13, 2017 அன்று நிலைமை திடீரென்று மோசமடைகிறது. வீட்டில் வாக்குவாதங்கள் உடல் ரீதியான வன்முறையின் அளவிற்கு அதிகரித்தன. சீலு மிகவும் வேதனையடைந்தாள். கர்ப்பமாக இருந்தபோதிலும் அவள் தனது பொருட்களை பேக் செய்து தனது பெற்றோர் வீட்டிற்கு செல்கிறாள். சில நாட்களுக்குப் பிறகு தன் கணவனோ அல்லது மாமியாரோ நிச்சயமாக ஆறுதல் சொல்ல வருவார்கள் என்று அவள் நம்பியிருந்தாள். ஆனால் நாட்கள் வாரங்களாகவும் வாரங்கள் மாதங்களாகவும் மாறின. யாரும் வரவில்லை. காலம் கடந்துவிட்டது. இறுதியாக சீலு ஒரு மகனை பெற்றெடுத்தாள். குழந்தையை அவள் மடியில் வைத்தபோது அவள் இதயத்தில் மீண்டும் ஒரு நம்பிக்கை ஒளி எழுந்தது. இப்போது ஒருவேளை தன் கணவனோ அல்லது மாமியாரோ தன்னை அழைத்துச் செல்ல வருவார்கள் என்று அவள் நினைத்தால் குழந்தையின் செய்தியை கேட்டு அவர்கள் ஓடி வருவார்கள். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. கதவை யாரும் தட்டவில்லை. சீலு தன் கணவரை தேடத் தொடங்கிய போது ஜிதேந்திரா, அதாவது பப்லு, திடீரென காணாமல் போனதை அவள் படிப்படியாக அறிந்தாள். இதை கேட்டதும் அவள் இதயம் கலங்கியது. கணவர் காணாமல் போனது குறித்து மாமியார்களிடம் கேட்டபோது அவளுக்கு எந்த உறுதியான பதிலும் கிடைக்கவில்லை. எல்லோரும் தலைப்பை தவிர்த்தனர். விரக்தியில் அவள் தன் சிறு குழந்தையை தன் கைகளில் எடுத்துக்கொண்டு நேராக சண்டிலா காவல் நிலையத்திற்கு சென்றாள். அங்கு அவள் தனது முழு கதையையும் கூறி தனது கணவரை கண்டுபிடிக்குமாறு கெஞ்சினாள். ஆனால் போலீசார் அதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. அவள் தினமும் காவல் நிலையத்திற்கு சென்று அதிகாரிகள் முன்கைகளை கூப்பி அழுது புலம்பி ஒவ்வொரு முறையும் ஏமாற்றத்துடன் திரும்பி வந்தாள். இறுதியாக நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவள் ஒரு வழக்கறிஞரிடம் சென்றாள். வழக்கறிஞர் அவளுடைய பிரச்சினையை புரிந்து கொண்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கில் FIR பதிவு செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் இங்கே கதை மிகவும் சிக்கலானது. ஏப்ரல் 22, 2018 அன்று பப்லுவின் குடும்பத்தினர் திடீரென்று FIR பதிவு செய்தனர். அதில் சீலு மற்றும் அவரது தாய்வழி குடும்பத்தினர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். எங்கள் மகன் காணாமல் போனதற்கு சீலு தான் காரணம் என்று அவர்கள் கூறினர். ஒருவேளை சீலுவும் அவரது குடும்பத்தினரும் சேர்ந்து யுதேந்திராவை கொலை செய்திருக்கலாம் என்றும் அவரது உடல் எங்காவது மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் அவர்கள் சந்தேகம் தெரிவித்தனர். இந்த குற்றச்சாட்டை கேட்டதும் சீலுவின் காலடியில் நிலம் சரிந்தது. தனது கணவரை தேடி இரவும் பகலும் அலைந்து கொண்டிருந்த பெண் இப்போது தனது கணவரின் கொலைக்கு குற்றவாளியாக்கப்பட்டார். சமூகத்தில் கிசுகிசுக்கள் பரவத் தொடங்கின. அக்கம் பக்கத்திலுள்ள பெண்கள், பாருங்கள், இவரே தனது கணவரை தின்றவர் என்று சொல்லத் தொடங்கினர். நீதியோ ஆதரவோ இல்லாத ஒரு இருளில் அவள் வாழ்க்கை தள்ளப்பட்டது. ஆனால் சீலு மனம் தளரவில்லை. தன் தாயின் அன்பு மற்றும் நம்பிக்கையின் உதவியுடன் அவள் நம்பிக்கையின் விளக்கை எரிய வைத்தாள். ஒவ்வொரு நாளும் தன் கணவர் ஒரு நாள் நிச்சயமாக திரும்பி வருவார் என்று அவள் நினைத்தாள். இந்த நம்பிக்கையுடன் அவள் தன் மகனை வளர்த்தாள், அவனுக்கு கல்வி கற்பித்தாள், தன் வாழ்நாள் முழுவதையும் அவனது வளர்ப்பில் அர்ப்பணித்தாள். 2018 முதல் 2025 வரையிலான காலம் சீலுவுக்கு ஒரு தவம் போல இருந்தது. அவள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவையும் தன் கணவன் திரும்பி வருவான் என்ற நம்பிக்கையில் கழித்தாள். அவளுடைய மகன் வளர்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அவளுடைய தந்தை இல்லாதது அவளை ஒவ்வொரு கணமும் வேதனைப்படுத்தியது. அக்கம்பக்கத்து பெண்கள் அவளை, பாருங்கள், இவன்தான் தன் கணவனை கொன்றான் என்று கேலி செய்தனர். சமூகத்தின் கொடூரமான நாக்கு அவள் இதயத்தை மீண்டும் மீண்டும் துளைத்தது. ஆனால் அவள் இன்னும் தலையை குனிந்து எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டாள். ஒரு நாள் உண்மை நிச்சயமாக வெளிவரும் என்று அவள் உறுதியாக நம்பினாள். அவள் மகனுக்காகவே வாழ்ந்தாள். தன் மகன் தன் நண்பர்கள் தன் தந்தையுடன் விளையாடுவதை பார்க்கும்போது, அம்மா, என் அப்பா எங்கே என்று அப்பாவியாக கேட்பான். அந்த நேரத்தில் சீலுவுக்கு எந்த பதிலும் இல்லை. அவள் இதயம் உடைந்திருக்கும். ஆனால் அவள் தன் மகனிடம் முகத்தில் ஒரு உதவியற்ற புன்னகையுடன் விளக்கினாள், அப்பா எங்கோ தொலைந்து விட்டார், அவர் நிச்சயமாக திரும்பி வருவார். இதற்கிடையில் நேரம் மெதுவாக கடந்துவிட்டது. 2019 வந்தது. பின்னர் 2020ஆம் ஆண்டு வந்தது. உலகம் முழுவதும் வீடுகளில் அடைக்கப்பட்டிருந்த போது தொற்று நோய் காலம் வந்தது. ஆனால் சீலுவுக்கு இந்த வலி எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக இருந்தது. மக்கள் நோயை எதிர்த்து போராடிக் கொண்டிருந்தனர். ஆனால் அவள் தனக்குள் இருக்கும் தனிமையையும் தனது அன்புக்குரியவர்களின் அலட்சியத்தையும் எதிர்த்து போராடிக் கொண்டிருந்தாள். 2021, 2022, 2023.
ஒரு வருடம் கழித்து ஒன்று கடந்துவிட்டது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த முறை ஏதாவது செய்தி வரும். ஒருவேளை காவல்துறை ஏதாவது செய்யும், ஒருவேளை தனது கணவரை தேடும் பணி முடிவடையும் என்று அவள் நினைத்தாள். ஆனால் காவல்துறை கோப்புகளில் உள்ள ஆவணங்களை புரட்டிக் கொண்டே இருந்தது. அதிகாரிகள் தொடர்ந்து இடமாற்றம் செய்யப்பட்டனர். ஒவ்வொரு புதிய அதிகாரியும் இந்த வழக்கை ஒரு சம்பிரதாயமாக கருதி அதை முன்னோக்கி நகர்த்துவார்கள். ஆனால் சீலு ஒருபோதும் நம்பிக்கையே இழக்கவில்லை. தனது தாய் வீட்டில் வசிக்கும் போது தனது மகனை பள்ளிக்கு அனுப்பத் தொடங்கினாள். மற்றவர்களின் வீடுகளில் பின்னல், தையல் மற்றும் சிறிய வேலைகளை செய்வதன் மூலம் செலவுகளை சமாளித்தாள். சமூகத்தின் சுமை, மக்களின் கடுமையான வார்த்தைகள் மற்றும் உறவினர்களின் கேலிக்குரிய பார்வைகள் இருந்தபோதிலும் அவள் உறுதியாக இருந்தாள். ஆனால் காலச்சக்கரம் திடீரென்று ஒரு அதிர்ச்சியூட்டும் திருப்பத்தை எடுக்கும் என்று யாருக்கு தெரியும்? ஆகஸ்ட் 28, 2025 அன்று மதியம் சீலு தனது வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு சமூக ஊடகங்களில் ஓய்வெடுக்க ஸ்க்ரோலிங் செய்து கொண்டிருந்த போது அவள் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெளிப்பாடு நடந்தது. ரீல்களை பார்த்து கொண்டிருந்த போது அவள் கண்கள் திடீரென்று ஒரு குறிப்பிட்ட வீடியோவில் விழுந்தன. அதில் ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு பாடலுக்கு உதடு ஒத்திசைத்துக் கொண்டிருந்தனர். இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக தெரிந்தனர். சீலுவின் மூச்சு நின்றது. அவள் திரையை கவனமாக பார்த்தாள். அவள் இதயம் துடிப்பதை நிறுத்த விரும்பியது. அந்த முகம், அந்த முகபாவனை எல்லாம் அவளுடைய கணவர் ஜிதேந்திராவைப் போலவே இருந்தது. அதாவது பப்லு. அவள் கண்கள் நிரம்பியன. அவள் உடனடியாக அந்த ஐடியை திறந்து வீடியோவை வீடியோவாக பார்க்க ஆரம்பித்தாள். அவள் எவ்வளவு அதிகமாக பார்க்கிறாளோ அவ்வளவு அதிகமாக இது அவளுடைய கணவர் என்பதை அவள் உறுதியாக நம்பினாள். உலகம் முழுவதும் இறந்துவிட்டதாக கருதிய அதே கணவர். ஆனால் அதே நேரத்தில் அவள் இதயத்தில் பயமும் எழுந்தது. இது உண்மையாக இருந்தால் இவ்வளவு வருடங்களாக அவர் எங்கே இருந்தார்? ஏன் அவர் தனது மனைவியையும் மகனையும் ஒரு முறை கூட நினைவில் கொள்ளவில்லை? அவர் ஏன் அனைவரையும் அறியாமல் விட்டுவிட்டார்? அவள் தன் குடும்பத்தில் ஒரு பெண்ணிடம் ஓடிச் சென்று, பார், இவர் என் கணவர், இவர் பப்லு என்றாள். ஆனால் அவள் சொல்வதைக் கேட்ட பிறகு அந்த பெண் தலையை அசைத்து, மகனே, இது உன் தவறான கருத்து. அவர் உயிருடன் இருந்திருந்தால் 7-8 வருடங்களுக்கு ஒரு முறையாவது வீடு திரும்பியிருப்பார். அவர் உன்னையோ அவரது பெற்றோரையோ அவரது சகோதர சகோதரிகளையோ பார்த்ததில்லை. இந்த வலையில் விழ வேண்டாம் டோட். ஆனால் சீலு இப்போது யாருடைய பேச்சையும் கேட்கத் தயாராக இல்லை. அவளுடைய நம்பிக்கை அசையாது. 7 வருடங்களாக அவள் தேடிக்கொண்டிருந்தை அவள் கண்கள் பார்த்திருந்தன. இப்போது அவள் எப்படியாவது உண்மையை வெளிக்கொணர வேண்டும். அவள் நேராக வட்ட அதிகாரி சந்தோஷ் குமார் சிங்கிடம் சென்றாள். அவள் சென்றவுடன் அவள் சொன்னாள், ஐயா, இவர் என் கணவர். அவர் இறந்துவிட்டார் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் என் இதயம் அவர் உயிருடன் இருக்கிறார் என்று கூறுகிறது.
தயவு செய்து அவரை கண்டுபிடித்து என் முன் கொண்டு வாருங்கள். சந்தோஷ் குமார் சிங் அந்த பெண்ணின் கண்களில் உறுதியைக் கண்டார். அவர் முன்பு பல பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்திருந்தார். ஆனால் இந்த பெண்ணின் முகம் வித்தியாசமான நம்பிக்கையை பிரதிபலித்தது. உடனடி நடவடிக்கை எடுப்பதாக அவர் உறுதியளித்தார். அவர், மகனே, கவலைப்படாதே. நாங்கள் முழுமையாக விசாரிப்போம். உன் உண்மை இப்போது வெளிவரும் என்றார். இதையடுத்து போலீசார் அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை தங்கள் கண்காணிப்பில் எடுத்துக் கொண்டனர். சைபர் குழு நிறுத்தப்பட்டது. தொழில்நுட்ப விசாரணை தொடங்கியது. மெதுவாக துப்புக்கள் கிடைத்தன. இந்த கணக்கு உத்தரப்பிரதேசத்திலிருந்து அல்ல, பஞ்சாபில் உள்ள லூதியானாவிலிருந்து இயக்கப்படுகிறது என்பது தெளிவாகியது. பஞ்சாபில் உள்ள லூதியானாவுடனான தொடர்பு வெளிவந்தவுடன் போலீசார் இந்த விஷயத்தை இன்னும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளத் தொடங்கினர். சந்தோஷ் குமார் சிங் உடனடியாக ஒரு சிறப்பு குழுவை அமைத்து இந்த ஐடிக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் நபரின் உண்மையை எப்படியாவது வெளிக்கொணர உத்தரவிட்டார். அந்த குழு சைபர் பிரிவுடன் சேர்ந்து அந்த கணக்கின் ஒவ்வொரு செயல்பாட்டையும் கண்காணிக்கத் தொடங்கியது. எந்த நாளில், எந்த நேரத்தில், எந்த இடத்திலிருந்து வீடியோக்கள் பதிவேற்றப்படுகின்றன, எந்த சாதனத்திலிருந்து கணக்கு இயக்கப்படுகிறது, அனைத்தும் உன்னிப்பாக விசாரிக்கப்பட்டன. கண்காணிப்பின் உதவியுடன் இடம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு இறுதியாக அந்த கணக்கு உண்மையில் லூதியானாவிலிருந்தே இயக்கப்படுகிறது என்பது தெளிவாகியது. இந்த தகவல் கிடைத்தவுடன் காவல் குழு பஞ்சாபிற்கு அனுப்பப்பட்டது. பயணம் எளிதானது அல்ல. ஏனெனில் தெரியாத ஒரு நகரத்திற்கு சென்று பல ஆண்டுகளாக காணாமல் போன ஒருவரை கண்டுபிடிப்பதும் ஒருவேளை அவரது அடையாளத்தையும் மாற்றியிருப்பதும் ஒரு சவாலாக இருந்தது. லூதியானாவை அடைந்த பிறகு காவல்துறை பல நாட்கள் ரகசியமாக கண்காணித்தது. அங்குள்ள தெருக்கள், தொழிற்சாலைகள் மற்றும் சுற்றுப்புறங்களில் ரகசிய விசாரணைகள் நடத்தப்பட்டன. இறுதியாக ஒரு நாள் அதே நபர் காவல்துறையினரின் பார்வைக்கு வந்தார். சேலு விவரித்த அதே நடத்தையைத்தான் அவன் கொண்டிருந்தான். போலீசார் அவனை சுற்றி வளைத்து பிடித்தனர். அவன் பெயரை கேட்டபோது அவன் முதலில் பொய் சொல்ல முயன்றான். ஆனால் அடையாள அட்டை மற்றும் ஆதார் அட்டையை சரிபார்த்தபோது முழு உண்மையும் வெளிப்பட்டது. ஆம், அவன் வேறு யாருமல்ல, ஜிதேந்திரகுமார் என்கிற பப்லு. அவன் மனைவி, மகன், குடும்பத்தினர் மற்றும் முழு கிராமமும் பல ஆண்டுகளாக இறந்துவிட்டதாக கருதிய அதே பப்லு. போலீசாருக்கு உண்மை தெரியவந்தபோது அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். ஜிதேந்திரா தனது கிராமத்தையும் குடும்பத்தையும் மனைவியையும் விட்டு சென்றதாக ஒப்புக்கொண்டார். சீலு தனது தாய் வீட்டிற்கு சென்றபோது அவளை திரும்ப அழைத்து வர பல முறை முயன்றதாகவும், ஆனால் அவள் வரவில்லை என்றும் அவன் கூறினான். ஆனால் இதெல்லாம் பொய் என்று சீலு சொன்னாள். அவள் எப்போதும் தன் கணவர் திரும்பி வருவதற்காக காத்திருந்தாள். ஆனால் பப்லு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உண்மை என்னவென்றால் ஜிதேந்திரா தனது மனைவியை பிரிந்த பிறகு பஞ்சாபிற்கு சென்றிருந்தான்.
அங்கு அவன் வேறொரு பெண்ணை சந்தித்தான். படிப்படியாக இருவரும் நெருங்கி வந்தான். உறவு மிகவும் ஆழமடைந்து அதே பெண்ணை மணந்தான். அவர் ஒரு புதிய வாழ்க்கையைத் தொடங்கினார். தனது புதிய வீடு மற்றும் குடும்பத்தில் குடியேறினார். தனது கடந்த காலத்தை முற்றிலுமாக மறந்துவிட்டார். லூதியானாவில் வசிக்கும் போது அவர் தனது இரண்டாவது மனைவியுடன் சமூக ஊடகங்களில் ரீல்களை உருவாக்கத் தொடங்கினார். மெதுவாக இந்த ரீல்கள் அவர்களின் அன்றாட பழக்கமாக மாறியது. இந்த வீடியோக்களை பார்த்த பிறகு மக்கள் அவரை பின்தொடரத் தொடங்கினர். அவர் சிரித்து பாடுவது, பாடல்களுக்கும் மகிழ்ச்சியான தருணங்களுக்கும் உதடுகளை ஒத்திசைப்பது போன்ற வீடியோக்கள். ஆனால் இணையத்தின் இந்த உலகம் எவ்வளவு பெரியது மற்றும் சிறியது என்பதை ஜிதேந்திரா மறந்துவிட்டிருக்கலாம். அவருக்கு மகிழ்ச்சியை தந்த அதே ரீல்கள் அவரது யதார்த்தத்தை உலகிற்கு கொண்டு வருவதற்கான மிகப்பெரிய சான்றாக மாறின. போலீசார் அவரை கைது செய்தபோது அவரது இரண்டாவது மனைவியும் அவரை சுற்றியுள்ள மக்களும் அதிர்ச்சியடைந்தனர். இந்த மனிதன் தனக்கு பின்னால் இவ்வளவு ஆழமான ரகசியத்தை மறைத்து வைத்திருப்பதை யாரும் அறிந்திருக்கவில்லை. அவன் பிடிபட்டு உத்தரப்பிரதேசத்திற்கு கொண்டு வரப்பட்டு சீலுவின் முன் நிறுத்தப்பட்ட போது சூழ்நிலை கனமாக மாறியது. சீலுவின் கண்களில் கண்ணீர் சுரந்தது. இந்த கண்ணீர் மகிழ்ச்சியின் கண்ணீர் அல்ல, துரோகத்தின் கண்ணீர். நான் உனக்காக இத்தனை வருடங்களாக காத்திருந்தேன். என் மகனை வளர்த்தேன். உன் பாதையை காட்டினேன். சமூகத்தின் அவமானங்களை எதிர்கொண்டேன். அவமானங்களை அனுபவித்தேன். நீதிமன்றங்களை சுற்றி வந்தேன். மீண்டும் திருமணம் செய்து கொண்ட பிறகு நீ நிம்மதியாக வாழ்கிறாய் என்று அவள் தொடர்ந்து கூறிக்கொண்டிருந்தாள். இதற்கு ஜிதேந்திராவிடம் பதில் இல்லை. அவன் கண்களை தாழ்த்திக் கொண்டான். இரண்டாவது திருமணம் போன்ற சட்டவிரோத செயல்கள் மற்றும் அவரது மனைவியை சித்திரவதை செய்தல் போன்ற குற்றச்சாட்டுகள் உட்பட ஐபிசியின் பல்வேறு பிரிவுகளின் கீழ் போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்த முழு வெளிப்பாடும் முழு பகுதியையும் உலுக்கியது. கிராமவாசிகள், உறவினர்கள், ஒரு காலத்தில் சீலுவை சந்தேகத்துடன் பார்த்தவர்கள் கூட இப்போது உண்மையை அறிந்தார்கள். அவர்கள் அமைதியான குரலில் சொன்னார்கள், பாருங்கள், அந்த பெண் எவ்வளவு உண்மையுள்ளவள். நாங்கள் அவளை தொடர்ந்து சபித்தது தவறு டோட். ஆனால் சமூகத்தின் இந்த வார்த்தைகள் சீலுவின் காயங்களை ஆற்ற முடியவில்லை. அவளுடைய வாழ்க்கையின் 7 ஆண்டுகள் தேவையற்ற வலியிலும் அவமானத்திலும் வீணாகின. அவளுடைய அப்பாவி மகன் தன் தந்தையின் அன்பு இல்லாமல் வளர்ந்தான். இப்போது தந்தை உயிருடன் இருக்கிறார். ஆனால் வேறொருவருடன் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினார் என்பது தெரிய வந்தது. ஜிதேந்திராவின் கைதுக்குப் பிறகு விஷயம் பெரிதாகியது. காவல் நிலையத்திற்கு வெளியே கூட்டம் கூடத் தொடங்கியது. பல வருடங்களாக இறந்துவிட்டதாக கருதப்பட்ட நபர் உயிருடன் இருப்பது தெரிய வந்து மறுமணம் செய்து கொண்டு வேறொருவருடன் வாழ்ந்து வருவதைக் கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர்.
இது எப்படி சாத்தியம்? ஒரு பெண் தன் கணவனையும் அதே கணவனும் தன்னை விட்டு பிரிந்து வசதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்ததை நினைத்து பல வருடங்களாக கண்ணீர் வடித்தாள் என்று மக்கள் கிசுகிசுக்கத் தொடங்கினர். செலுவுக்கு இதெல்லாம் மலை போல் இருந்தது. அவள் இதயம் அழுது கொண்டிருந்தது. இந்த தண்டனையை பெறுவதற்கு தான் என்ன குற்றம் செய்திருப்பாள் என்று அவள் யோசித்துக் கொண்டிருந்தாள். அவள் தன் கணவனை நேசித்தாள், அவனுக்காக காத்திருந்தாள். ஆனால் அவளுடைய கணவன் அவளை மிகவும் ஏமாற்றினான். விசாரணைக்காக ஜிதேந்திராவை போலீஸ் காவலில் எடுத்தபோது முதலில் தனக்கு ஆதரவாக சாக்குப் போக்குகளை சொல்லத் தொடங்கினான். அவன் சொன்னான், என் மனைவி கோபத்தில் போய்விட்டாள். அவளை சமாதானப்படுத்த நான் பலமுறை முயற்சித்தேன், ஆனால் அவள் வரவில்லை. பிறகு நான் லூதியானாவுக்கு சென்று ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் காவல்துறையும் சேலுவும் இந்த கதையை நம்பத் தயாராக இல்லை. சேலு வேதனையுடன் சொன்னாள், அவன் பொய் சொல்கிறான். நான் எப்போதும் அவனுக்காக காத்திருந்தேன். அவன் உண்மையிலேயே என்னை திரும்ப அழைத்து வர விரும்பினால் அவன் ஒரு முறை வந்து என்னை சந்தித்திருப்பான், ஒரு கடிதம் எழுதியிருப்பான், ஒரு போன் செய்திருப்பான். ஆனால் அவன் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அவன் தன் சொந்த நலனுக்காக கதைகளை உருவாக்குகிறான். உண்மையில் உண்மையான உண்மை மெதுவாக வெளிவரத் தொடங்கியது. ஜிதேந்திரா ஒவ்வொரு நாளும் சீலுவிடம் வரதட்சணை கேட்பது தெரிய வந்தது. பணம் மற்றும் பொருட்களுக்காக அடிக்கடி சண்டை.